புதினா கொத்தமல்லி சட்னி எப்படி செய்கிறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக கடலெண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். அடுப்பு சிம்லேயே வச்சு நல்லா கலர் மாற அளவுக்கு வறுத்து விட்டுக்கலாம். நல்லா கலர் மாறிடுச்சு. இந்த ஸ்டேஜில் 4 வரமிளகாய் சேர்த்துக்கிறேன். ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். லோ ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு 5 நிமிஷம் நல்லா வெங்காயத்தை வதக்கி விட்டுக்கலாம். இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து வெங்காயம் நல்லா வதங்கி வர அளவுக்கு ஒரு 5 நிமிஷம் வதக்கி விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா வெங்காயம் வதங்கி வந்ததும் 3 பெரிய தக்காளியை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். தக்காளி வதங்க ஒரு அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வெந்து குழஞ்சி வர அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நாம் க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற புதினா கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். புதினா கொத்தமல்லி ரெண்டையும் சேர்த்து செய்யும்போது சட்னி ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு 5 நிமிஷம் நல்லா தக்காளி வெங்காயத்தோடு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது கூட கொஞ்சமாக புளி, ஒரு கைப்பிடி தேங்காய், ஒரு கைப்பிடி பொட்டுக்கடலை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். பார்த்திங்கன்னா அதை நல்லா ஆற வச்சு ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா ஆறிடுச்சு. இதை மிக்சி ஜாரில் சேர்த்து தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்த அப்புறம் தாளிப்பு போட்டுக்கலாம். கொஞ்சமாக பாத்திரத்தில் எண்ணெய் விட்டு கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததும் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து சட்னியில் ஊற்றிக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான புதினா கொத்தமல்லி சட்னி ரெடி. Thank you.